அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 2வது இறை வார்த்தையும் 3வது இறை வார்த்தையின் முதல் வரியும். யூதர்களின் அரசராக பிறந்து இருக்கிறவர் எங்கே? அவரது விண்மீன் எழ கண்டோம், அவரை வணங்க வந்து இருக்கிறோம் என்றார்கள். இதை கேட்டதும் ஏரோது அரசன் கலங்கினான் என்று இந்த இறை வார்த்தைகள் சொல்லுகின்றன. இயேசு பிறந்ததை விண்மீன் வழியாக அறிந்த கீழ்த்திசை ஞானிகள் இயேசுவின் பிறப்பை குறித்து ஏரோது அரசனுக்கு தெரிவிக்கிறார்கள். இதை கேட்டதும் ஏரோது அரசன் கலக்கமுற்றதாக இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிற இந்த இயேசுவின் பிறப்பினால் 40 ஆண்டுகளாக நான் அனுபவித்து வந்த இந்த அரசு ஆட்சிக்கு பாதிப்பு ஏற்பட்டு விடுமோ என்ற கலக்கம். யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிற இயேசுவின் பிறப்பினால் 40 ஆண்டுகளாக நான் அனுபவித்து வந்த இந்த ராஜரீக வாழ்க்கைக்கு பாதிப்பு ஏற்பட்டு விடுமோ என்ற கலக்கம் ஏரோது அரசனுக்கு மன கலக்கத்தை கொடுக்கிறது. இயேசுவின் பிறப்பு எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சி தருகிற ஒரு நிகழ்ச்சி என்று புனித லூக்கா எழுதிய நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 10ஆம் இறை வார்த்தை சொல்லுகிறது. இயேசுவின் பிறப்பு எல்லா மக்களுக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியாக இருக்கும் போது இயேசுவின் பிறப்பு ஏன் ஏரோது அரசனுக்கு மன கலக்கத்தை கொடுக்கிறது? யாருக்கு இயேசுவின் பிறப்பு மன மகிழ்ச்சியை தரும்? யாருக்கு இயேசுவின் பிறப்பு மன கலக்கத்தை தரும்? மாசற்ற வாழ்க்கை வாழ்கிற மனிதர்களுக்கு இயேசுவின் பிறப்பு மன மகிழ்ச்சியை தரும். மாறாக குற்ற வாழ்க்கை வாழ்கிற மனிதர்களுக்கு, தவறு செய்து வாழ்கிற வாழ்க்கை மனிதர்களுக்கு இயேசுவின் பிறப்பு மன கலக்கத்தை தரும். தாழ்ச்சியான உள்ளம் கொண்ட மக்களுக்கு, தாழ் நிலையில் வாழ்கிற மக்களுக்கு இயேசுவின் பிறப்பு மன மகிழ்ச்சியை தரும். அரச பதவியில் வாழ்கிற மக்களுக்கு இயேசுவின் பிறப்பு மன கலக்கத்தை தரும். விண்ணுலகை சார்ந்த வாழ்க்கை வாழ்கிற மனிதர்களுக்கு இயேசுவின் பிறப்பு மன மகிழ்ச்சியை தரும். மாறாக மண் உலகை சார்ந்த வாழ்க்கை வாழ்கிற மனிதர்களுக்கோ இயேசுவின் பிறப்பு மன கலக்கத்தை தரும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் கொண்டாடிய கிறிஸ்துவின் பிறப்பு பெருவிழா நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருந்ததா அல்லது மன கலக்கத்தை தரக்கூடியதாக இருந்ததா? அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மாசற்ற வாழ்க்கை நாம் வாழ்வோம் என்று சொன்னால், தாழ்ச்சியான உள்ளம் கொண்ட மக்களாக நாம் வாழ்வோம் என்று சொன்னால், இந்த உலகத்தின் செல்வத்தையும் இன்பத்தையும் துறந்து விண் உலகை சார்ந்த வாழ்க்கை வாழ்கிற மனிதர்களாக நாம் இருப்போம் என்று சொன்னால், இயேசுவின் பிறப்பு பெருவிழா என்று மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதும் நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் தவறு செய்து வாழ்கிற மனிதர்களாக நாம் இருப்போம் என்று சொன்னால், இந்த உலகத்தின் இன்பத்திற்கும் செல்வத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்து வாழ்கிற மனிதர்களாக நாம் இருப்போம் என்று சொன்னால், இந்த மண்ணுலகை சார்ந்த வாழ்க்கை வாழ்கிற மனிதர்களாக நாம் இருப்போம் என்று சொன்னால், இயேசுவின் பிறப்பு பெருவிழா நமக்கு மகிழ்ச்சியை தராது, மாறாக அது மன பாரத்தை தரும், மன வேதனையை தரும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை தியானிக்கும் போது வார்த்தை வடிவில் இயேசு நம் இதயத்தில் குடிக்கொண்டு வாழ்கிறார். ஒவ்வொரு நாளும் இயேசுவின் உடலை நாம் உண்ணும் போது இயேசு நம் இதய கோவிலில் குடிக்கொண்டு வாழ்கிறார். டிசம்பர் 25 மட்டும் கிறிஸ்து பிறப்பு பெருவிழா அல்ல, மாறாக ஒவ்வொரு நாளுமே நமக்கு கிறிஸ்து பிறப்பு பெருவிழா. எனவே வரப்போகிற நாட்களில் நாம் இதய கோவிலில் குடிக்கொண்டு வாழ்கிற அந்த இயேசுவோடு இணைந்து மாசற்ற மனிதர்களாக வாழ்வோம், தாழ்ச்சியான உள்ளம் கொண்ட மனிதர்களாக வாழ்வோம். இந்த உலகத்தின் சிற்றின்பத்தையும் செல்வத்தையும் புறக்கணித்து இயேசுவை முன்வைத்து இயேசுவுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்வோம். அப்பொழுது வாழ்நாள் முழுவதும் நாம் மன அமைதியோடும் மன மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் வாழ்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் யாருக்கு இயேசுவின் பிறப்பு மகிழ்ச்சியை தரும், யாருக்கு இயேசுவின் பிறப்பு மன கலக்கத்தை மன பாரத்தை தரும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக விருந்தில் பங்கு பெற அழைப்பு பெற்ற நாங்கள் எங்கள் இதய கோவிலில் குடிக்கொண்டு வாழ வந்திருக்கும் அந்த இயேசுவோடு இணைந்து இந்த உலகில் மாசற்றவர்களாக, தாழ்ச்சியான உள்ளம் கொண்ட மக்களாக, உமக்கு உகந்த நீதிமான்களாக இந்த உலகில் நாங்கள் வெளிப்படும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.